வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே, அத்தியாயம் 12. பிறருக்காகவும் வாழுங்கள். இந்த ஒன்றை நான் அறிவேன். உங்களில் யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் சேவை செய்வதற்கான வாய்ப்பை தேடி கண்டுபிடித்து செய்து வருபவர்களாக இருப்பீர்கள் என்கிறார் ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்ற இசைக்கலைஞர். ஆம், நீங்கள் மக்களை மகிழ்வூட்டுவதற்காக இசை சேவை செய்து வரும் இசைக்கலைஞராக இருக்கலாம். மக்களை நன்னெறிப்படுத்துவதற்காக எழுத்துச் சேவை செய்து வரும் எழுத்தாளராக இருக்கலாம். மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த யோகாசனம், தியானம் கற்றுத்தரும் சேவை புரிபவராக இருக்கலாம். கல்வி சேவை, மருத்துவ சேவை, கலை சேவை, ஆன்மீக சேவை, இப்படி பல சேவைகளில் ஈடுபடுபவராக இருக்கலாம். நீங்கள் அனைவரும் ஒன்றை ஆத்மார்த்தமாக உணர்ந்திருப்பீர்கள், அதாவது ஆத்ம திருப்தி. இந்த ஆத்ம திருப்தி என்பது மற்ற ஆத்மாக்களை திருப்திப்படுத்தும் போது மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்று. பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ள அருட்பேராற்றலான பரம்பொருளின் வான்காந்த சக்தியின் ஒரு மிகச்சிறிய துகளே ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் ஜீவகாந்த சக்தியாக இருக்கிறது என்கிறார் யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அதாவது ஒரு ஜீவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஜீவகாந்த சக்தியே மற்றொரு ஜீவனுக்குள்ளும் இருக்கிறது. அந்த ஜீவகாந்த சக்தியே மற்ற ஜீவனை சந்தோஷப்பட வைக்கிறது. மற்ற ஜீவனை, மற்ற ஆத்மாவை மனதார சந்தோஷப்பட வைக்கும்போது நம்மை அறியாமலேயே நம் ஆத்மாவும் சந்தோஷப்படுகிறது. அதனால் ஆத்ம திருப்தியுடன் மனம் நிறைந்த சந்தோஷத்துடன் வாழ வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் பிறருக்காகவும் வாழுங்கள். ஷிவ் கெரா எனும் சிந்தனையாளர் தாம் எழுதிய you can win, உங்களால் வெல்ல முடியும் எனும் ஆங்கில நூலில் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பும் ஒவ்வொரு மனிதனும் பிறரை பற்றி எண்ண வேண்டும், தன்னலம் கருதாமல் பிறருக்காக வாழும் பண்பு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அதற்கு அவர் சொன்ன குட்டி கதை இதோ. ஒரு 10 வயது சிறுவன் ஐஸ்கிரீம் கடைக்கு சென்றான். ஒரு இருக்கையில் அமர்ந்த அவன் அங்குள்ள பணிப்பெண்ணிடம் ஒரு குறிப்பிட்ட ஐஸ்கிரீம் பெயரை சொல்லி அதன் விலை என்ன என்று கேட்க, அவளும் அது 75 சென்ட்டுகள் என்றாள். உடனே அந்த பையன் தன் கையில் உள்ள சென்ட்டுகளை எண்ணத் தொடங்கினான். பிறகு அவளிடம் அதிலேயே சின்ன கப் என்ன விலை என்று கேட்டான். அவள் பொறுமை இழந்தவளாக 65 சென்ட்டுகள் என்று சொன்னாள்.
அந்த பையன் அந்த சிறிய கப் ஐஸ்கிரீமையே கொண்டு வர சொல்லி ஆர்டர் செய்து சாப்பிட்டு விட்டு பில் தொகையை செலுத்திவிட்டு கிளம்பிவிட்டான். காலி தட்டை எடுக்க வந்த பணிப்பெண் மனமுருகி போனாள். காரணம், அந்த தட்டுக்கு அடியில் 10 சென்ட் சில்லறைகள் அவளுக்காக டிப்ஸாக வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிறுவன் ஐஸ்கிரீம் வாங்குவதற்கு முன் அந்த பெண்ணிற்கு டிப்ஸாக ஏதாவது தர வேண்டும் என்று நினைத்திருக்கிறான். பெரிய கப் ஐஸ்கிரீம் சாப்பிட சரியான சில்லறை அவனிடம் இருந்த போதும் அவளுக்காக ஏதாவது கொடுக்க நினைத்து சிறிய கப்பே தனக்கு போதும் என்று நினைத்திருக்கிறான். அதாவது தன்னை பற்றி எண்ணுவதற்கு முன் பிறரை பற்றி எண்ணியிருக்கிறான். அந்த நிமிடம் அவன் பிறருக்காக வாழ்ந்திருக்கிறான். ஐஸ்கிரீம் கப்பின் அளவு சிறியதாக இருந்த போதும் அவன் மனம் வெகுவாக குளிர்ந்திருந்தது. காரணம், பிறருக்கு ஒன்றை அளித்த சந்தோஷம் அவனுக்கு சந்தோஷத்தை அளித்திருக்கிறது. இதையே ஈத்துவக்கும் இன்பம் என்பார்கள். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர் என்கிறார் திருவள்ளுவர். அதாவது தனக்காகவே பொருளை வைத்திருந்து பிறகு இழக்கும் கல் நெஞ்சர் வறியவருக்கு ஒன்றை ஈந்து அதனால் பெறும் இன்பத்தை அறியாதவர் என்கிறார். நடைமுறை வாழ்க்கையில் சிலரை பார்த்திருப்பீர்கள். அரண்மனை போன்ற பங்களா, படகு போன்ற கார், விதவிதமாக பட்டாடை, உண்ண வகை வகையான பட்சணங்கள். ஆனால் முகம் மட்டும் கடுகடுவென எந்த நேரமும் ஒரு டென்ஷன், பதட்டம், பரபரப்பு. அதே நேரம் அவர் வீட்டு வேலையாளின் ஓலை குடிசையில் ஓயாத சிரிப்பலைகள். காரணம் என்ன? இருவருக்குள்ளும் ஒரே வித்தியாசம். அதாவது முதலாம் அவர் தனக்காக வாழ்கிறார், இரண்டாம் அவர் பிறருக்காக பகிர்ந்துண்டு வாழ்கிறார். பிறருக்காக வாழும் நேரம் மனதிற்குள் ஒரு உற்சாகத்தை சட்டென விதைத்து விடுகிறது. உதாரணமாக, ஒரு தாய் தன் குழந்தையின் கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை கொடுக்கிறாள். அந்த குழந்தையும் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை பிரித்து அதிலுள்ள பிஸ்கட்டை ஒவ்வொன்றாக எடுத்து அருகில் உள்ளவர்களுக்கு கொடுத்து தானும் சாப்பிடுகிறது. அதை பார்த்த தாய் உடனே முகம் மலர்கிறாள். குழந்தையை வாரி அணைத்துக் கொள்கிறாள். பார்த்தீங்களா என் குழந்தைய எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் தான் சாப்பிட்றான் என்று சொல்லி சொல்லி பூரித்து போகிறாள். மற்றவர்கள் நினைத்து பார்க்கிறது தன் குழந்தை என்று எண்ணும் போது தாய்க்கு அவ்வளவு பூரிப்பு. பெற்ற தாயைப் போலதான் நம்மை படைத்த ஆண்டவரும் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக நிறைய சந்தர்ப்பங்களை நம் கையில் கொடுத்து நாம் என்ன செய்கிறோம் என்று வேடிக்கை பார்க்கிறார். மற்றவர்களை நினைத்து பார்க்கிறோம், அவர்களுக்கு நம்மால் முடிந்த சேவைகளை செய்கிறோம், மற்றவர்கள் மீது அன்பு பார்வை பார்க்கிறோம் என்று அறியப்படும் போது அந்த ஆண்டவனின் அருட்பார்வை நம் மீது விழுகிறது. நாமும் வாழ்க்கையின் உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகிறோம்.
அன்றைய இதிகாச உலகில் பிறருக்காக வாழ்ந்து தனது கொடை சேவையால் இன்றளவும் மக்கள் மனதில் இடம் பிடித்தவன் கர்ணன். இன்றைய சமுதாய உலகில் பிறருக்காக வாழ்ந்து தனது தன்னிகரற்ற தொண்டினால் இன்றளவும் நம் மனதில் இடம் பிடித்தவர் மதர் தெரசா. பிறருக்காகவே வாழ்ந்த மேலும் இருவரை நினைவு கூறலாம். கிடைத்த எல்லா வேலைகளையும் பார்த்து சேமித்து சேமித்ததை வைத்தே எண்ணெய் கிணறு சம்பந்தப்பட்ட தொழிலில் பங்குதாரரானார் ராக்பெல்லர். பிறகு ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனி தலைவராக, தொழில் அதிபராக மாபெரும் கோடீஸ்வரரானார். கோடீஸ்வரர் ஆன போதும் தனக்காக வாழ விரும்பாது தான் சம்பாதித்ததை மனித குலத்திற்காக உதவ முன்வந்து கல்வி வளர்ச்சி, மருத்துவ ஆராய்ச்சி, மத சேவை என்ற இந்த மூன்றிற்கும் செலவிட்டார். சம்பாதித்தது அனைத்தையும் பிறருக்கே திருப்பி தந்ததால் இவர் வாழ்க்கையில் தோல்வி என்பதே காணாத சந்தோஷ மனிதராக தனது 98வது வயது வரை வாழ்ந்து மறைந்தார். பிறருக்காக வாழ்வதிலே நிறைவை காண்கிறேன் என்று சொன்ன அவரை உலகம் எளிதில் மறக்காது. திருமணம், வசதியான வாழ்வு இரண்டையுமே நான் விரும்பவில்லை. மனித குலத்திற்கு தொண்டு செய்யவே விரும்புகிறேன் என்று கூறிய தன் மகளின் விருப்பத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர் பெற்றோர்கள். இருப்பினும் அவளது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டனர். மகளும் நவீன நர்சிங் முறையை அறிமுகப்படுத்தி பிரிட்டிஷ் மருத்துவமனைகளை சீர்திருத்தும் பணியில் ஈடுபட்டு வெற்றி கண்டார். அவர்தான் தொண்டு செய்தவாறே தனது 96 வயது வரை வாழ்ந்து மறைந்த பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார். நாம் பிறருக்காக வாழும்போது நம் எண்ணங்கள், சொல், செயல் யாவும் இறையருளோடு சேர்ந்த ஒன்றாகி விடுகிறது. இறையருளுடன் இருக்க வெற்றி நம் பக்கம் இருக்கும் என்பதை விளக்கும் குட்டி கதை இதோ. ஒரு அடர்ந்த காட்டில் திடீரென தீ பரவி மரங்களெல்லாம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. எல்லா விலங்குகளும் பறவைகளும் செய்வதறியாது தவித்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு குருவி மட்டும் தீயை அணைக்க என்ன செய்யலாம் என்று சிந்தித்து அதன் அறிவுக்கு எட்டியபடி பறந்து போய் அருகிலுள்ள குளத்தில் இருந்து தன் அலகால் ஒரு சொட்டு நீரை எடுத்து வந்து தெளித்து தீயை அணைக்க முற்பட்டது. அதை பார்த்து விலங்குகளும் பறவைகளும் சிரித்தாலும் ஒரு மரங்கொத்தி பறவை மட்டும் சிந்திக்கவே செய்தது. ஒரு சிறு குருவியே இந்த மாதிரி முயற்சி எடுக்கிறதே, நாமும் ஒரு மரத்தை அலகால் வெட்டி வீழ்த்தினால் அந்த மரத்தில் தீ பரவாமல் காக்கலாமே என்று எண்ணி அந்த மரத்தை அலகால் கொத்த ஆரம்பித்தது. மரங்கொத்தி டக் டக் என்று கொத்த குருவி பறந்து போய் தண்ணீர் கொண்டு வர அதை பார்த்த யானை, சேச்சே, இந்த சிறு பறவைகளுக்கு எட்டிய எண்ணம் கூட, சேவை மனப்பான்மை கூட தனக்கு இல்லாமல் போகலாமா என்று வெட்கப்பட்டு அங்கிருந்த ஓரிரு மரங்களை வேரோடு பிடுங்கி தீயிலிருந்து காப்பாற்ற தன்னால் எவ்வளவு பாடுபட முடியும் என்று யோசித்து செயல்பட்டது.
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இறைவன், இவர்களே இவ்வளவு முயற்சி எடுக்கும்போது இவர்களை காப்பாற்ற வேண்டிய நாம் சும்மா இருக்கலாமா என்று எண்ண பேரருள் ஆற்றல் பெருமழையாக பொழிந்தது. அந்த காடும் தீக்கிரையாகாமல் காப்பாற்றப்பட்டது. இதிலிருந்து நம்மை பற்றி மட்டும் எண்ணாமல் சமுதாயத்தை பற்றியும் எண்ணும்போது இறைவன் உடனிருந்து வெற்றியை ஈட்டித் தருவான் என்பதில் ஐயமில்லை என்று புரிகிறதல்லவா? பிறருக்காக அன்றாடம் ஒரு சிறு உபகாரத்தையாவது செய்வதை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யும் சின்ன சின்ன உபகாரங்கள் உங்கள் உள்ளத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்துவதுடன் அவர்களாலும் உங்கள் உதவிகள் உபகாரங்கள் நினைத்து பார்க்கப்படும். உங்களுக்கு ஒரு தேவை எனும் போது அவர்கள் உதவிக்கரம் விரைந்து உங்களுக்காக செயல்படும். வெற்றி பெற்ற மனிதனாக வாழ முயல்வதை விட பிறருக்கு உபயோகமுள்ள மனிதனாக வாழ முயற்சி செய் என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். எப்போதும் உங்களை சுற்றி உள்ளவர்களை நினைத்து பாருங்கள். ஆண்டவன் எப்போதும் உங்களை சுற்றியே இருப்பார். இது அத்தியாயம் 12. அடுத்த வாரம் அத்தியாயம் 13 வேண்டாமே இந்த டென்ஷன் என்ற தலைப்பில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.